அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவைய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. மாறுமுகரங்கமகா தேசிகாய நம. மாறுமுகரங்கமகா சர்க்குருவே நம. மாறுமுகரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் பொருட்டும் வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புது வருடம் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். காலை உணவாக இட்லி, கேசரி, சாம்பார், வடை, சட்னி வழங்கப்படுகிறது. உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள், மூளைகர்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குழம்பத்தில். உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொள்றாரே வெற்றி அடையணும். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குற வாங்கி பயனடைங்க. நாங்கள் முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடணும்.
வா வா.
ஒரு உடம்பு பண்ணி தான் சாப்பிடணும்.
சரிதா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை இங்கே முடிக்கணும்னா இங்கே வா ஓரமா.
சட்னி வேணுமா?
வாங்க.
சட்னி வேணா?
ஒன்று வச்சு அஞ்சா சட்னி வைக்க வேண்டாம் கேட்க வேண்டாம் பாரு.
ஆ, அவருக்கு சாப்பிடுறது.
ஆ சரி சரி. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குழம்பத்தில். உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொள்றாரே வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். இந்தாங்கம்மா.
வாங்க வாங்க எல்லாரும். பிரமா பிரமா வாங்க.
இல்லை.
வேண்டாம்,
இந்தம்மா, இந்தா.
ஆமாம்,
அவங்க
அவங்களுக்கு
நாலு இட்லி.
வாங்கம்மா, சட்னி வாங்கிக்கோங்க.
எடுத்துக்கோமா.
வா பெருமை, தட்டு எடுத்துட்டு வாங்க.
எங்க?
சாமி எந்த ஊர்?
நம்ம டிவி
அண்ணா, கொஞ்சம் வழிண்ணே.
சிலையை எடுக்க முடியும். நாலு நாள் ஆச்சு.
என்னம்மா
சரியான பாதிப்பு. இந்தாங்க சட்னி.
எதுக்கு?
நாலு வைங்க. உங்களுக்கு எந்த ஊருண்ணா? ஆ.
புரியுது.
எலின் தர்மராஜ் லைட் தெரியுமா? ராட்டினம் போனங்க வருவார். ராட்டினம் பொருட்காட்சி.
சரி சரி.
பெருமோ நேரா உள்ள போ, அங்க போ.
சாப்பிடு.
ரூமுக்கு ரூமுக்கு போயிரு. பேண்ட் போட்டு விடலையா?
கை கிடக்கவும் தான்.
அண்ணா, அதை எடுக்காதீங்க.
வெளில போ.
பெரும உள்ள உள்ள போங்க.
அகத்தியர் சன்மார்க்க.